Welcome to learning corner. பழமொழி நானூறில் இருக்கக்கூடிய நானூறு பழமொழியை டெய்லி ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். இன்றைக்கான பழமொழி, தக்கபடி நடக்க வேண்டும். செந்நீரார் போன்று கிதைய மதிப்பார்க்கும் பொய் நீரார் போன்று பொருளை முடிப்பார்க்கும் அந்நீரவர்க்கு தக்காங்கு ஒழுகுபவே வெந்நீரில் தண்ணீர் தெளித்து. இதில் வெந்நீரில் தண்ணீர் தெளித்துன்றது தான் பழமொழி. இதுக்கான பொருளை பார்ப்போம். ஒரு காரியம் நம்ம எடுக்கிறோம், அது கெட்டு போகணும்னு நினைக்கிறாங்க இல்லையா, அவங்க கிட்ட நல்ல தன்மை உடையவர் போல் நடந்து அவரை ஒதுக்க வேண்டும். இதுவே ஒரு பொருளை பேணி நல்லா பாதுகாத்து அந்த செயலை முடிக்கிறாங்க இல்லையா, அவங்க கிட்ட வந்து அதனை அறியாதார் போல் காட்டி அவரை விரைந்து செய்வதற்கு தூண்டுதல் வேண்டும். இப்படி ஒரு ஒருத்தவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம நடந்து காரியத்தை சாதிக்கிறது தான் அறிவுடைமை ஆகும். இது எதுக்கு சமனா, வெந்நீரில் வந்து நம்ம எவ்வளோ சூடு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி விளாவிப்போம் இல்லையா, வெம்மைத்தன்மைக்கு ஏற்றபடி. அது அந்த மாதிரி பணி செய்யக்கூடிய ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஏற்ற மாதிரி நடந்து காரியத்தை முடித்துக் கொள்வது தான் சிறப்பு. இதை தான் வெந்நீரில் தண்ணீர் தெளித்து ஒழுகுபவை அப்படின்னு பழமொழி சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்த பழமொழியை பார்ப்போம். வேர்குத்தின் காணியின் குத்தே வலிது. இதுக்கு பொருள் பொருளே வலிமையுடையது. வேல்வாய் கவட்டை நெறி இரண்டுலகும் எங்கும் இன்பம். வேண்டாமை வேண்டியதெல்லாம் தரும் மதிப்பும் தேவையும். வெள்ளாடு தன்வழி தீராத அயல்வழி தீர்த்து விடல். இது தன் குற்றம் தீர்த்தல். வெந்நீரில் தண்ணீர் தெளித்து தக்கபடி நடக்க வேண்டும். Thank you. இந்த வீடியோ லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு லேர்னிங் கார்னரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.